வேலும் மயிலும் துணை. அத்தியாயம் எட்டு. திருக்கரங்கள் தாங்கின. ஆனால் உள்ளுருகி கதறும் அருணகிரிநாதரின் அழுகைக் குரல் முருகப்பெருமானின் செவியில் கேட்காமலா இருக்கும்? தஞ்சம் அடைந்தவர்களுடைய துயரத்தை துடைப்பதையே தனது குறிக்கோளாக கொண்டுள்ளவன் அன்றோ முருகப்பெருமான்? கோபுரத்திலிருந்து விழும் அருணகிரிநாதரின் பெருமையையும் மகிமையையும் உலகிற்கு விளக்கும் பொருட்டு ஆறுபடை வீட்டினையுடைய முருகப்பெருமான் ஒரு வயோதிகர் வேடம் தாங்கி தனது பொற்கைகளினாலே அருணகிரியை தாங்கினார். எண்ணற்ற பாபங்களை செய்த தனது நீச சரீரத்தை தாங்கின வயோதிகரை அருணகிரியார் பார்த்தார். அவரும் அருணகிரியை கருணையுடன் பார்த்தார். வயோதிகரே, இந்த நீசனை காப்பாற்ற உங்களுக்கு ஏன் கருணை வரவேண்டும்? நான் மா பாவி ஆயிற்றே. அருவருப்போடு கூடிய இந்த சரீரத்தை எப்படி சகித்து கொண்டு தாங்கினீர்? மாபெரும் கருணையுள்ளம் கொண்ட தாங்கள் யார்? இந்த பாவி தங்களை யார் என்று அறியலாமா? ஆனால் என்ன ஆச்சரியம்! இமைப்பொழுதில் வயோதிகரை அருணகிரியார் கண்டாரில்லை. சாகும் தருவாயில் காப்பாற்ற வந்த வள்ளலார் எங்கே போய்விட்டார்? கண்முன் நின்றவர் காணாமற் போனது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறதே என்று வியந்து மருண்டு எட்டு திசைகளையும் நோக்கிய வண்ணமாகவே இருந்தார். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.